சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். பலுகி பெருகிட ஏற்ற காலத்தில் காரியம் நடத்துவீரே. சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். பலுகி பெருகிட ஏற்ற காலத்தில் காரியம் நடத்துவீரே. என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துன்பமெல்லாம் இன்பமாகும். என் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் துன்பமெல்லாம் இன்பமாகும். நான் ஆராதிக்க பாடல் தோன்றும், அற்புதமாய் வாழ்க்கை மாறும். நான் ஆராதிக்க பாடல் தோன்றும், அற்புதமாய் வாழ்க்கை மாறும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். பலுகி பெருகிட ஏற்ற காலத்தில் காரியம் நடத்துவீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. Isaiah sixty verse twenty-two. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். The least of you will become a thousand, the smallest a mighty nation. I am the Lord. In its time I will do this swiftly. இந்த வசனத்தின்படி தேவன் கிதியோனை தனக்கென்று தெரிந்து கொண்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்க இரட்சகராக அழைத்தாங்க. ஆனா கிதியோன் நான் என் குடும்பத்துல மிகவும் சின்னவன் என்று சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவர் பயந்தவராகவும் இருந்தாங்க. ஆனா கர்த்தரோ அவரோடு கூட இருந்து இஸ்ரவேலுக்கு சத்துருவா இருந்த மீதியானியரை இந்த சிறியவனாகிய கிதியோனை கொண்டு முறியடிச்சாங்க. அவரை ஒரு ஜட்ஜா மாத்துனாங்க. தேவனால் எதையும் செய்ய முடியும். நம்மள அவர் கையில் கொடுக்கணும். அற்பமான நம்ம அற்புதமாய் மாற்றிடுவாங்க. World famous scientist Thomas Alva Edison ஸ்கூலும் வேர்ல்டும் ரிஜெக்ட் பண்ணுச்சு. ஆனா ஏசப்பா ரிஜெக்ட் பண்ணல. லைட் பல்ப் இன்வென்ட் பண்ண முதல் மனுஷனா மாற்றினாங்க. ஒளியாக ஏசப்பா கிட்ட வரும்போது நம்மையே வெளிச்சமா மாற்றிடுவாங்க. அதனால பயப்படாதீங்க, உங்களோட காரியத்தையும் ஜெயமாய் மாற்றிடுவாங்க. அதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் செய்வாங்க. இப்ப ஜெபிக்கலாமா? இயேசுப்பா, இப்படிப்பட்ட சிறுமையானவர்களையும் சிறியவர்களையும் நீங்க உயர்த்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.